பனசை கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மாடு பார்க்க போகிறோங்க. ஒன்று jersey மாடு, இன்னொன்று வந்து நாட்டு மாடுங்க. இது முதலாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா jersey மாடுங்க. பல் கடைமுனைப்பாக இருக்குங்க. இப்போ ஈனப்போகிறது வந்து இரண்டாம் ஏத்துன்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்லா குணமாக இருக்கிறதா சொல்லி சுத்தமாக இருக்கிறதாகவும் தெரிவிக்கிறாங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் 4 3 போன ஏற்று இருந்தாலும் இந்த ஈத்தில் வந்து நம்ம வந்து 5 நாள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு உறுதியளிக்கிறாப்புல. மாடு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈன்றுன்னு தெரிவிக்கிறாப்புல. மாட்டோட விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 40,000 தெரிவிக்கிறாப்புல. நம்ம சொல்கிற விலை கொடுக்க போகிறதில்ல, நேரில் வந்து கேட்டிங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாங்கிறத உறுதியளிக்கிறாப்புல. வாங்கக்கூடிய நண்பர்கள் நேரில் போங்க, போய் பாருங்கள். சொல்கிற விலைக்கு நீ உங்கள் விலைக்கு என்ன பொறுமானத்துக்கு ஆகும்னு பாருங்கள். பார்த்து நல்லபடியாக ஓட்டிக்கிறது சிறந்ததாக இருக்குங்கிறது நமது கருத்துங்க. இந்த ரெண்டு மாடும் எங்கள் விற்பனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் அடுத்துள்ள குத்தாலத்தில் நம்ம நண்பர் அறிவுகிட்ட தாங்க விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் கால் பண்ணி கேட்டு உங்களுக்கு பொறுமானத்துக்கு நீங்கள் எடுத்துங்க. இப்போ நீங்கள் இரண்டாவது பார்க்குற பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க. இதுவும் வந்து இரண்டாம் ஏத்து மாடு தான், பல் சேர்ந்துருச்சுன்னு தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்கு, நல்ல குணமாக இருக்குது. 8.5 மாதம் சினையாக இருக்குன்னு உறுதியளிக்கிறாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே கண்ணு வேணும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாப்புல. பால் கறவை திறனை பொறுத்த வரையும் போன இடத்துல வந்து 2 1.5 இருந்ததாகவும் இந்த இடத்துல கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 2ங்க.
இந்த
ஒரு நாளைக்கு சுத்தமாக 4 லிட்டர் எதிர்பார்க்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. மேலும் பல விற்பனை பதிவுகளுக்கு பனசை கால்நடை யூடியூப் சேனலை ஆதரவளிங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.